பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இருபத்தேழாம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நெகட்டிவா ஓப்பன் ஆயிருக்கு. நூத்தி பத்து பாயிண்ட் மைனஸ்ல இருக்கு நிப்டி. பேங்க் நிப்டியும் மைனஸ்ல இருந்தது. சென்செக்ஸும் மைனஸ் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். கோல்டோட ரேலி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. Six thousand eight hundred cross ஆயிடுச்சு. ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா ஏழாயிரம் தாண்டிடுச்சு. ஸோ மேக்கிங் சார்ஜ் இல்லாமையே ஏழாயிரம் தாண்டிடுச்சு. Twenty four carat gold seven thousand five ஹண்ட்ரடை தாண்டிடுச்சு GST சேர்த்தீங்கன்னா. இல்லாட்டா seven four two five to seven four five zero இருக்கு. ஸோ கோல்டோட ரேலி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அமெரிக்கால இன்ஃப்ளேஷன் வந்தப்புறம் கூட கோல்டு ஏறுது. இதுக்கு மெயின் காரணம் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். ஈரான் வந்து இஸ்ரேல டெஃபினட்டா பழி வாங்குவேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கு. அமெரிக்கா நிறைய டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க. சைனாட்ட பேச சொல்றாங்க. சைனாவை வச்சு ஈரானை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. அதெல்லாம் நடக்காது. ஏன்னா ஈரானியன் கான்சுலேட்டை அட்டாக் பண்ணி ஒரு டாப் ஜெனரலை கொன்னதுக்கு அப்புறமா டெஃபினட்டா ஈரான் ரிட்டாலியேட் பண்ண முடியாது. அதனால இந்த மிடில் ஈஸ்ட்ல கான்ஃபரன்டேஷன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகும். நெத்தன்யாகு எப்படியாவது பவர்ல இருக்கணும்னு பார்க்குறாரு. நெத்தன்யாகு பவர்ல இருக்கிற வரைக்கும் இந்த அன்சர்டனிட்டிஸ் இருக்கும். சைனா, ரஷ்யா, டர்க்கி இவங்கெல்லாம் ட்ரெஷரியை விற்று கோல்டை வாங்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த கோல்டு ரேலி கண்டினியூ ஆகும் தான் நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் நேற்று கொஞ்சம் குறையும்னு எதிர்பார்த்தேன். அந்த எதிர்பார்ப்பு தப்பா போயிடுச்சு. So gold continues to rally. Six thousand eight hundred and twenty five to six thousand eight fifty வரைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு இருக்கும். Seven thousand four twenty five to seven thousand four fifty வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு இருக்கும். இன்னைக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் நியூஸ். இதனால கோல்டு ரீட்டைலர்ஸ் எல்லாருமே நல்ல news. Actually grammage of gold sales குறைஞ்சாலும் ரெவென்யூ வேல்யூ குறையாது. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின்ஸ் ஃப்ளாட்டாக இருக்கும். Larger players will succeed more. ஏன்னா எயிட்டீன் கேரட் கோல்டு தனிஷ்டேந்து வாங்குவாங்க, மற்றவங்கள்ட்டேருந்து வாங்க மாட்டாங்க. அதனால இந்த மியா, கேரட் லேன் இதெல்லாம் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக டைட்டன் விற்பாங்க. டைட்டன் வந்து ஓவரால் டாமினன்ட் பொசிஷனை ரீட்டைன் பண்ணிப்பாங்க.
தங்கமயிலும் கல்யாண் ஜுவல்லர்ஸும் பொசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே சமயத்துல அகேன்ஸ்ட் கோல்டு லோன் பண்ற கம்பெனிஸ் அண்ட் ஸ்மால் பேங்க்ஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு மற்ற ஒரு நியூஸ் என்னன்னா, நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் வந்து பேங்க்ல இருந்தும் பாண்ட் மார்க்கெட்ல கடன் வாங்கி திரும்பி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பேங்க்ல இருந்து கடன் வாங்குறது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. அண்ட் கொஞ்சம் லோவர் ரேட்டட் என்பிஎஃப்சிஸ்லாம் ஈவன் இன் பாண்ட் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. இது ஓவராலா இன்னைக்கு டெபாசிட் கிடைக்காம இருக்கிறதுனால காஸ்ட் ஆஃப் மணி இன்னும் காஸ்ட்லியா இண்டே போகுது. டெபாசிட் வரணும்னா பேங்க்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா லெண்டிங் ரேட் ஏற்றணும். ஸோ ஓவராலாக கிரெடிட்ல ப்ரெஷர் இருக்கு இந்தியன் மார்க்கெட்ஸ்ல. அப்படின்னா கடன் கொடுக்கறது ரெடியா இருப்பாங்க, ஆனால் ஹையர் ரேட்ஸ்ல கடன் கொடுப்பாங்க. முந்தா நேற்று கீழே விழுந்தது. நேற்று ஒரு பெரிய ரேலி, என்விடியாலெல்லாம் ஒரு பவுன்ஸ் கிடைச்சது. இதை நீங்க வெறும் ஒரு டெட் கேட் பவுன்ஸாக தான் பார்க்கணும். மார்க்கெட் திரும்பி ஏறும்னு நினைக்காதீங்க. பத்து பர்சன்ட் கீழே விழுந்தது, கொஞ்சம் பவுன்ஸ் ஆயிருக்கு. ஆப்பிள்ல நாலு பர்சன்ட் ரேலி. ஏன்னா புது சிப் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சிப் வந்து மேக் சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மார்க்கெட்ல அதை ஏற்றிருக்காங்க. கூகுள் போன குவார்டர் லோலேருந்து மெதுவாக ஏற ஆரம்பிச்சிருக்கு. டூ ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் கேப்பை நியர் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து ரிலேட்டிவ் டு அதர்ஸ் நல்ல வேல்யூவேஷன் இருக்கிறதுனால இதோட ரேலி கண்டினியூ ஆகும். இதனால தான் நான் ஆல்பபெட்டை உங்களை கன்சிடர் பண்ண சொன்னது. ஃபார்மா மார்க்கெட்ல மைக்ரைனை ஹேண்டில் பண்றதுக்கு மாத்திரை இல்லாம ஒரு டிவைஸை ஜெர்மனியில டாக்டர் ரெட்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படி போகுங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கலாம். இன்னைக்கு சன் ஃபார்மா டூ பர்சன்ட் விழுந்திருக்கு. பட் அந்த டூ பர்சன்ட் விழுந்த அப்புறம் கூட சன் ஃபார்மா ரொம்ப காஸ்ட்லி. வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த ரேட்ல கன்சிடர் பண்ண வேண்டாம். கர்நாடகா பேங்க் வந்து சிஸ்டம் அப்படின்னு ஒரு புரோக்கரோட டைஅப் பண்ணியிருக்காங்க. த்ரீ இன் ஒன் அக்கௌண்ட், அவங்களோட savings bank account, demat account, trading account. இது எல்லா பெரிய பிரைவேட் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் பண்றது. இவங்களும் டெஃபினட்டா அந்த மாதிரி அவங்களோட கிளைண்ட்ஸுக்கு த்ரீ இன் ஒன் அக்கௌண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதனால அவங்களோட மார்ஜின்ஸ் மார்ஜினாக ஏறும். இது நான் ஃபீ இன்கம். அதனால ஹையர் எண்ட் கிளைண்ட்ஸை ரீட்டைன் பண்றதுக்கு ஒரு எஃபர்ட்டாக தான் அதை பார்க்கணும் நீங்க. இன்னைக்கு வந்து இன்னொரு பெரிய நியூஸ் வந்து யூனிலீவர்ல, இந்தியன் மார்க்கெட்ல யூனிலீவருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். யூனிலீவரோட லோவர் எண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. கேட்டா ப்ரீமியமைசேஷன் சொன்னாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ரூரல் சேல்ஸ் ரொம்ப அடிபட்டுடுச்சு. இந்த ரூரல் சேல்ஸ் அடிபட்டோன்னா ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாங்க.
ஆனால் India's rich and elite people என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸில் கூட ஆர்கானிக் இல்லாட்டா இந்த ஹொன்சா, எஸ்டி லாடர் இது மாதிரி ஒரு புது பிராண்ட்ஸை தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அதை தான் விரும்புகிறாங்க. அதனால they become very choosy. அதனால ரெவென்யூ வந்து அஃபெக்ட் ஆகுது, எஸ்பெஷலி பர்சனல் கேர் பிராண்டில். இப்போ ஐஸ்கிரீம் பிராண்டையும் தனியாக பிரிச்சுட்டாங்கன்னா டெஃபினட்டாக சேல்ஸ் டிக்ளைன் ஆகுது. இந்தியா வந்து யூனிலீவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட். அதில் வந்து அவங்க மாஸ் மார்க்கெட் போகிறதா இல்லை ஹை எண்ட் மார்க்கெட்டை போகிறதாங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ரெண்டு சைட்லையும் அட்டாக் ஆகுது. அதனால தான் யூனிலீவரோட ஸ்டாக் ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. இது மாதிரி ப்ரெஷரில் அது ரொம்ப நாள் இருந்தது கிடையாது. இன்னைக்கு டிசிஎஸோட ரிசல்ட்ஸ் ஈவினிங் வரும். ஈவினிங் ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் தான் நம்ம ஐடி ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு தெரியும். பெரிய பர்ஃபார்மன்ஸ் இருக்காது, மியூட்டட் ப்ராஃபிட் க்ரோத் தான் இருக்கும்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. என்னோட எக்ஸ்பெக்டேஷனும் அதுதான். ஓவர் நைட் சடனாக ரிசல்ட் சூப்பராக வரும்னா வராது. ஆல்ரெடி வந்து இது ஒரு பெரிய company. So marginal increase in profits and turnover தான் இருக்கும். ஓவராலாக வேர்ல்டு மார்க்கெட்டில் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால we cannot expect much. ஏதாவது சர்ப்ரைஸ் வருதான்னு ஈவினிங் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் என்ன பார்க்கணும்னா, இந்த வாட்டி ஹையரிங் எப்படி இருக்கு, அட்ரியேஷன் எப்படி இருக்கு, நெட் எம்ப்ளாயீஸ் ஜீரோவாவது வருதா, that is விட்டுட்டு போனவங்களுக்கு ரெக்ரூட் பண்ற அளவாவது இருக்கா, இல்லை நெட் எம்ப்ளாயீஸை ஒன்றும் குறைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டிய மெட்ரிக். ஏன்னா இது வந்து டிசிஎஸ்ஏ ஆள் குறைக்கிறாங்கன்னா எல்லாருமே ஆள் குறைப்பாங்க. இது ஓவரால் மார்க்கெட் டிமாண்டையே ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதனால என்ன பண்ணுங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். என்னோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மெட்ரிக் எவ்வளோ பேர் ஆள் சேர்க்குறாங்க, எவ்வளோ பேர் வந்து அனுப்புகிறாங்க வெளிலங்கிறத பார்க்கணும். நெட் நெட் ஜீரோவாவது வருதான்னு பார்க்கணும். கடைசி மூணு குவார்ட்டர் ஆட்களை குறைச்சிட்டே இருந்தாங்க, அதுதான் பெரிய இண்டிகேட்டர். கடைசியா டாடா மோட்டார்ஸ்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ், மாருதியை ஃபைனலி ஒரு கம்பெனி அதோட பேக்கை உடச்சிட்டாங்க. எப்போதுமே top selling model of the month வந்து மாருதியே தான் இருக்கும். மாருதி தான் number one top selling model Maruti தான் இருக்கும். அது வந்து ஸ்விஃப்ட் அப்படின்னு இருந்தது. இந்த வாட்டி டாடா பஞ்ச் அதை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. டாடா பஞ்ச் தான் top selling model of the month of March. Nearly eighteen thousand cars கொஞ்சம் கம்மியாக விற்றுருக்காங்க. Seventeen thousand and odd cars விற்றுருக்காங்க. இந்த பஞ்சுங்கிறது ஒரு பெரிய ஹிட் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் மற்றவங்கெல்லாம் அதை காப்பி அடிக்க பார்ப்பாங்க. பஞ்சில் இவங்க எலக்ட்ரிக் வேரியேஷனும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த டாடா ஏஸ் என்ன பண்ணிச்சோ டாடா கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு, அதையே வந்து இந்த டாடா பஞ்சுங்கிறது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வருங்காலத்துல அடுத்த ஒன் இயருக்கு டாடா மோட்டார்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். பேசஞ்சர் வெஹிக்கிளாக செப்பரேட் வர வரைக்கும் ஸ்டாக் ஏறிட்டே இருக்கும். இது மாதிரி சேல்ஸ் மார்க்கெட் ஷேர் கேப்சர் பண்ணி ப்ராஃபிட்டபிள் ஆனாங்கன்னா டெஃபினட்டாக வந்து இன்னும் அப்சைடு இருக்கு இந்த ஸ்டாக்லங்கிறத நம்மளுக்கு தெரியுது. நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம், நம்ம முன்னாடியே கன்சிடர் பண்ணிட்டோம். ஜஸ்ட் பொசிஷனை ஹோல்டு பண்ணுவோம். அண்ட் நெக்ஸ்ட் இயர் டெஃபினட்டாக ஜீரோ டெட் ஆகிடும்னு நினைக்கிறேன் இந்த company. So one zero debt ஆயிடுச்சுன்னா, கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா, இன்னும் ஆர்என்டி அண்ட் புது புது ப்ராடக்ட்ஸ்ல டாடா மோட்டார்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் செய்தி. இன்னைக்கு வந்து நம்ம பட்டாஸ் லிஸ்ட்ல நிறைய ஸ்டாக்ஸ் இறங்கி இருக்கு. அண்ட் ஜாப்பனீஸ் என் வந்து all time low one fifty three கிட்ட போயிடுச்சு. ஆல் டைம் லோனா நான் நைன்டீன் நைன்டி லோ போயிடுச்சு. ஸோ போன வாட்டி பஸ்டான லெவலுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு கார்த்தால ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் ஏறி இருக்கு, ட்ராக்கிங் அமெரிக்கன் ஸ்டாக்ஸ். நம்மளுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ்ல போட்டதுல நல்ல லாபம், இன்னும் ப்ராஃபிட் க்ரோ ஆகும். ஏன்னா most of the Japanese companies export market தான் சர்வீஸ் பண்றாங்க. அதனால we should concentrate on the ஸ்டாக்ஸ்ங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு ஏதாவது நியூஸ் வேணும்னா இமெயில் அனுப்புங்க, ட்ரேடர் வினோத கேளுங்க, அவர் டெஃபினட்டா ரூட் சொல்லுவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.